அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் போற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பட்டு அவர்கள் நோய்கள் நீக்கப்பட்டு அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் சக்தி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டி உம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பானகர் ஊரார் போகநாதர் கர்னூல் அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரகர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பர் மகன் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமாய் நின்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவார் அகத்தியரை காஷாய விடம் இவார் ஓ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னை நீட்டு மேடு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்க்கு மருந்தாக வேண்டும் என்று திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் பாலமோகன் ஐயா அவர்களின் தகப்பனார் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. நம்பினேன் ஐயனை நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் உயர் திரு பாலமோகன் ஐயா அவர்களின் தகப்பனார் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகாசனம் இங்கே வெளியே போங்க.
போங்க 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 போங்க.
அப்படி போங்க போங்க நோலுங்க, அப்படி நோலுங்க. வாங்க வாங்க அம்மா, ஒருத்தர் பின்னா ஒருத்தர் வாங்க போங்க.
இறங்கி
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க.
சாம்பார் தரமா
யாரம்மா சேர்த்துருக்கீங்க? எந்த ஊரு? தினமும் உண்டு என்ன? பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. ரெண்டு சோறு, ரெண்டு வகை சாதம், கஞ்சி கொடுப்பாங்க. வெள்ளைப்பூடு சீரகம் இஞ்சி போட்டு அது வாங்கிடுங்க. தயிரா வெள்ளைப்பூடு இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு தயிர் கொடுப்பாங்க, வாங்கிடுங்க. கஞ்சி, தயிர் சாதம் இருக்கு, காய் இருக்கு, ஊறுகாய், குடிநீர் எவ்வளோ நாளும் அஞ்சு லிட்டர் கேனில் பிடிச்சிக்கிடுங்க.
கையில் வைங்க, கையில் வைங்க. தயிரா வெளியே வாங்க. இது மட்டும் தானே
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
பாப்பா கொடுப்போம்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
நீங்கள் இந்த பக்கம் வாங்க.
சாப்பிட வேணுமாடா உனக்கு?
தயிரா இது மட்டும் தானே பாப்பா?
அம்மா இருங்க இருங்க, அவசரம்.
அது சும்மா சாப்பாடு
ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி.
இருங்க பாட்டி, கையில் வைங்க. பாப்பாவுக்கு தயிர் சாதம், தயிர் கொஞ்சம் பிளேட். பாட்டி கையில் வைங்க பாட்டி. ஒரு
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு கர்ப்பிணி பெண்கள் வந்து ஸ்ரீ அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானாவும் இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
கொண்டாங்க. சாம்பார் சாதமா தயிரா? இது ரெண்டு மூணு தானேப்பா?
மற்றும் உயர்திரு பாலமோகன் ஐயா அவர்களின் தகப்பனார் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
உள்ள வரிசை பிளேட் ஒன்று. சாம்பார் போதுமா?
முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா.
இந்தாங்க.
ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
வெளியே வாங்க பாட்டி. நான் எடுத்தேன்.
நீங்க போங்க, அவன் எடுத்து
இந்த பக்கம் வாங்க.
இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. கடந்த பதினோரு வருஷமா நடக்கு. பக்கத்து வீட்டு வாரெல்லாம் சொல்லுங்க. ஒரே ஆளு பத்து பாத்திரம்னாலும் வாங்கிக்குவாங்க, கொண்டு போங்க.
சாம்பார் போதுமா?
அன்னதானம் வாங்கி சாப்பிடுங்க.
வேணாம், இறங்கி.
தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
தயிரா
வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணாக்குறோன்னு இன்னொரு நாள் பசியாத்த உதவும்.
சாம்பார் சாப்பிட வேணுமாக்கா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
ரெண்டு பிளேட்டு தாங்க. வேகன் ஆர்டர்
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
கையில் வைங்க. ஒரு ஒரு பிளேட்.
ஓம் அகத்தீசாய நமः.
சாப்பாடு அங்கே வாங்கிக்கோங்க ஐயா.
பச்சடி ஊறுகாய் வாங்கிக்கிடுங்க. பச்சடி ஊறுகாய் வாங்கிக்கிடுங்க. வெண்டைக்காய் பச்சடி ஊறுகாய் வாங்கிக்கிடுங்க.
வாங்கினவங்க அப்படியே கொஞ்சம் நவுலுங்கம்மா.
தினமும் மதியம் பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வரை உண்டு.
உள்ள வரிசைக்கு போங்கக்கா. செப்பல்லாம் ஓரமாக கழட்டி போட்டு உள்ளே போங்க. அம்மா உள்ள, அம்மா உள்ளே வாங்க.
இங்க எங்க சாதம் மட்டும்தான் உண்டு. ரெண்டு வகை சோறு ஊறுகாய்.